ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Who hath sent his angel and delivered his servants that trust in him, and have changed the king's word, and yielded their bodies, that they might not serve nor worship any god except their own God. Daniel three twenty-eight.
Nebuchadnezzar Shadrach Meshach అబేద్నెగోయును వీరి దేవుడు పూజార్హుడు. ఆయన తన దూతనంపి తన్ను ఆశ్రయించిన దాసులను రక్షించెను. వారు తమ దేవుని కాక మరి ఏ దేవుని నమస్కరింపకయు ఏ దేవుణ్ణి సేవింపకయు ఉందుమని తమ దేహములను అప్పగించి రాజు యొక్క ఆజ్ఞను వ్యర్థపరిచిరి. దానియేలు గ్రంథం మూడో అధ్యాయం ఇరవై ఎనిమిదో వాక్యం.
அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளைகளை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். தானியேல் மூன்று இருபத்தி எட்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று வாலிபர்களுடைய வைராக்கியம் எத்தனை பெரியதா இருக்கிறது பாருங்கள். ராஜா என்று பயப்படவில்லை, தங்கள் சரீரங்களையும் ஒப்பு கொடுக்க முன்வந்தார்கள். நம் இயேசு ராஜாவை மறுதலிக்கத்தக்கதாக சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலையில் நாம் மறுதலிக்காதபடிக்கு அவரிடத்தில் நாம் ஒப்பு கொடுப்போமானால் நிச்சயம் அவர் கடந்து வந்து அற்புதங்களை செய்வார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.